மற்றபடியாக எஸ் தமிழ் சினிமாவின் சுப்ரீம் ஸ்டார் தமிழ் சினிமான்னு நம்ம மட்டும் கொண்டாடுற மாதிரி இல்லாமல் ஃபேன் இண்டியாவா அவர் வந்து எல்லா லாங்குவேஜ்லயும் போய் அந்தந்த இடத்துல அந்தந்த ஸ்க்ரீனில் அவருடைய பதி பண்ணி சுப்ரீம் ஸ்டார் தாண்டி எஸ் இந்த இவர் வந்து ஒரு இந்தியன் ஆக்டர் அப்படின்ற அளவில் தான் இருக்கிறாங்க தொடர்ந்து இன்னும் பல வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருக்காங்க இது வரைக்கும் எந்தெந்த எந்த கேரக்டர்லாம் அதாவது வில்லனா பண்ணாலும் தத்ரூபான வில்லனா இருப்பாங்க ஹீரோ பண்ணாலும் சரி இப்போ அப்பா கேரக்டர் பண்ணாலும் சரி இல்ல அதுலேயும் வந்து ஒரு சப்போர்ட்டிங் ரோல் எல்லாத்துலேயுமே வந்து வேரியேஷன் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காரு அண்ட் அதை விட இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இப்போ வரைக்கும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்துட்டு இருக்கிறீங்க சார் எஸ்பெஷலி ஆன் ஃபிட்னஸ் ஸோ தொடர்ந்து எல்லாருக்கும் ஹெல்த் கான்சியஸாகவும் எந்த அளவுக்கு இருக்கணுன்றதுக்கும் ஒரு கிரேட் எக்ஸாம்பிளாக நம்ம கண் முன்னாடி இருக்கக்கூடியவர் தான் அண்ட் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்டின் மார்கண்டேயன் அப்படின்னு சொல்லலாம் ஸோ சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களே அன்போடு பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அனைவருக்கு வணக்கம் காலத்தாமதத்து வருந்துகிறேன் ஏன்னா ஒன்றரை மணிக்கு வரேன் ஒரு மணிக்கு வரேன் இல்லை நீங்கள் ரெண்டு மணிக்கு வந்தால் போதும்னு சொன்னாங்க அதனால் நான் ரெண்டு மணிக்கு வரலான்னு சொல்லிக்கிற மாதிரி கொஞ்சம் ட்ராஃபிக் உண்மையான டிராஃபிக் ஜாமில் நான் மாட்டிக்கிட்டேன் மணி மாதிரி இல்லை ஏன்னா மணி வந்து மெதுவாக வர்றாரு வந்து முன்னாடி வர உட்காந்தார் நான் தான் முதல்ல வந்தேன் மாதிரி ஸோ வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள் அந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் கனபோட ப்ரீ ரிலீஸ் இவண்ட் வந்து தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பண்ணுவோம் எம்ஜிஆர் யூனிவர்ஸ்டில் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருந்தாங்க அது பல காரணங்களுக்காக இந்த படமும் வந்து தேதி ரிலீஸ் இருக்கும்போது ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுன்னு தான் இப்போ வந்து ஹைட்டபாட்டில் பண்ணாங்க அப்போ நான் வந்து சென்னையில் வந்து நம்ம பண்ணுற ஈவெண்ட் பண்ணாமல் இருந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லி யோசனை பண்ணி நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் நான் அவங்களெல்லாம் சந்திச்செல்லாம் நான் ஐடியா பண்ணேன் அப்புறம் விஷ்ணுட சொன்னா எனக்கு நம்மளே பண்ணிடலாம் நீங்கள் அதை ரெப்ரஸன்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி இங்கே ஏர்லா போது எடிட்டர் இருந்தாங்க சபத்ரா இருந்தாங்க அப்புறம் எல்லாருமே சகோதரர் சார் இருந்தாங்க அவங்களாம் வச்சு நாங்கள் பண்ணிடுறோம் என்னதான் இருந்தாலும் லிக்ஸன் கிளாமர் கொஞ்சம் இருந்தால் இருக்கும்னு சொல்லி விருப்பப்பட்டு நீங்கள் பார்த்துட்டு நான் பார்த்தேன் ஆனால் சில பேர் கேட்டாங்க என்ன பொண்ணு தடவை மதுபாலாக வந்தாங்க மாதிரிலேயான்னு கேட்டாங்க இந்த மாதிரி கேள்வி வந்து கேட்டவங்களாம் எனக்கு அனு உட்காந்துருக்காங்க நான் ஒரு ரெப்ரஸண்டேஷன்லாம் வந்திருக்கேன் அதனால் அவங்களாம் அடுத்த முறை நான் வந்து ரிலீஸ் ஆன பிறகு படம் வந்து ப்ரிவி ஷோ படம் போதாச்சும் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி அவங்கள்ட சொல்லிடுறேன் ஸோ இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ஒன் லைன் ஸ்டோரி தான் அது கண்ணப்பான்னு சொன்னால் ஒரே லைன் தான் ஸ்டோரி காரதாஸ்தி ஈஸ்வர்னால் சிவபக்தர்களே ஒரு சிறந்த பக்தராக அறுபத்தி மூணு நாயனார்கள் ஒருவராக தான் கன்னப்பா நாயனார் ஏற்கனவே கன்னடத்தில் வந்து ராஜ்குமார் சாரும் அப்புறம் வந்து இந்த ரெபல் ஸ்டார் கிருஷ்ணம் ராஜு சார்னால் அந்த படம்லாம் கண்ணப்பா தவிய கதைகள்லாம் பண்ணிட்டாங்க இந்த கதையை வந்து விஷ்ணுவின் கோலம்னு நான் சொல்லணும் பிலீவர் நான் பிலீவர்கள் ஒரு போராட்டம் தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் அதுக்கப்புறம் எப்படி அவர் வந்து ஒரு பெரிய சிவபக்தராக மாறினார் மாறியதுக்கு காரணம் என்ன தான் அந்த படத்தோட கரு இது வந்து முதல்ல ஒன்று நான் சொன்னால் மோகன் பாபு சாருக்கும் விஷ்ணுக்கு நான் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் ஏன்னா ஹெவன் ஆன் அர்த் அப்படின்னு சொன்னால் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா எங்கே வந்து இந்த சொர்க்கம் பூமி எங்கே இருக்குது அப்படின்னு வந்து நியூசிலாண்டை போய் செலக்ட் பண்ணாங்க அப்பொழுக்கிறது ஒரு பூமியாக தெரிந்தது அங்கே பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இருக்கிறதெல்லாம் நேச்சுரல் கலர்ஸுன்னு சொல்லலாம் தைரியமாக சொல்லலாம் இல்லை டிஏயில் கரெக்ஷன் பண்ணாங்க கலர் கரெக்ஷன் பண்ணாங்க அது ரொம்ப மினிமலாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா அங்கே வந்து அந்த நியூசிலாண்டு ரொட்ரூவான்ற இடத்துக்கு போகும்போது ஒரு பத்து நாள் ஷூட்டிங் போகலாம் பதினைஞ்சு நாள் ஷூட்டிங் போகலாம் இருபது நாள் ஷூட்டிங் போகலாம் நூற்றி இருபது நாளுக்கு மேலே ஒரு வெளிநாட்டில் போய் படம் எடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது நான் பொருட்செலவை பற்றி நான் சொல்லவில்லை அந்த எஃபர்ட்டு சொல்கிறேன் ஏன்னா ஒரு செரீன் பியூர் பியூட்டிஃபுல் பிளேஸ் இப்படி தான் வந்து அந்த காலத்தில் இப்படி தான் இருந்திருக்கும் இந்த உலகம் அப்படின்னு நினச்சி அதை செலக்ட் பண்ணியிருக்காங்க அதுக்கு முதல்ல அதே ஒரு பெரிய கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு உணர்வை ஏற்படுத்தி இந்த படமாக தான் நான் அதை பார்ப்போம் நல்ல குளிர் தான் அந்த குளிரில் டிசிப்ளினோட அந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லி ஒரு செவன் தௌசண்ட் ஏக்கர்ஸ் ஒரு இடத்த வந்து பார்த்து அங்கே சில செட்டுகள் போட வேண்டியிருந்தால் வாரிசீன் எல்லாத்தையும் பண்ணுகின்ற அளவிற்கு சிறப்பாக வந்து பண்ணாங்க ஸோ ஹேக்ஸாஃப்ட் மோகன் பாபு சார் என் விஷ்ட் வஞ்சு அது எஃபர்ட் அந்த பிறையை நம்ம பின்னாடி இருந்த கேமராக்கு பின்னாடி இருந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லணும் இல்லை ஆந்தினி சொன்னது மாதிரி இப்போ சொன்ன மாதிரி சரி சம்பத்ரா சொன்ன மாதிரி இதில் வந்து இந்த போராட்டம் வந்து ஸ்டார்டிங்கில் சின்ன வயதிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறுவன் கல் தூக்கி அறிவி கல்னு சொல்லி பராசக்தி போல ரசனங்கள் பேசுகின்ற ஒரு காட்சி அமைப்பெல்லாம் வந்துருக்கோம் ஏன்னா ஒரு இது வந்து சக்தி எப்படி வருது இந்த கல்லு தானே அது இதுக்கெல்லாம் பலிலாம் கொடுக்குறோமே அப்படின்னு ஒரு பெரிய மனப்போராட்டத்தில் இருப்பவர்களும் தின்னா நம்ம கண்டப்பா கண்டப்பாக மாறுகிறார் நான் வந்து தின்னாவோட ஃபாதர் நாற்று நாட்டு நடிச்சிருக்கேன் ஏன்னா எனக்கு வந்து பல முறை வந்து பாபு சார் பதிமூணு பதினாறு வருஷமாக இந்த படம் பண்ணு சார் அந்த படம் பண்ணுன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு பண்ண முடியாமல் போச்சு ஆனால் இந்த கதை வந்த உடனேயே அந்த முகேஷ் குமார் சிங் வந்து மிகப்பெரிய அளவில் மகாபாரத்தை டைரக்ட் பண்ணி பெரிய அளவில் வெற்றி கொடுத்துருந்தார் அவர் இன்னொரு ப்ராஜெக்ட் வச்சுருக்கார் மகாபாரதம் வந்து ஒரு மூவாயிரம் கோடியில் பண்ணோன்றதுக்கு பெரிய ஆசையோடு அது ஒன்று கொஞ்சம் பெருசாக பண்ணணும்னு ஆசைப்பட்ருக்கார் அவர் கணவர்கள் மணி மலிக்கட்டும்னு சொல்லி அவரை வந்து செலக்ட் பண்ணி மோகன் பாபு சார் மகாபாரதம் வந்து ஹிந்தியில் வந்துச்சு அவரை செலக்ட் பண்ணி கணப்ப நாயனாக இருக்கிறது எடுக்க சொன்னது வியப்பாக இருந்தாலும் சிறப்பாக எடுத்திருக்கிறான்னு சொல்லலாம் எனக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் அதில் வந்து இந்த கான்ஃப்ளிக்ஸ் பிட்வீன் மீ அண்ட் தின்னா அதாவது விஷ்ணு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும் ஏன்னா எடுத்தர் ஏந்தினி தான் தெரியும் சிறப்பாக நடிச்சிருப்போம் சிறப்பாக அமைஞ்சிருக்கோம் எதை வெட்டினாரி எதை தூக்குனாரி எதை சேர்த்தார் எனக்கு தெரியாது ஆனால் நல்லபடியாக இருக்கேன்னு சொல்லிட்டார் அதே எனக்கு உத்தரவாக இருக்கலாம் அதை சொல்ல முடியும் ஏன்னா இந்த இஸ் பிக் இந்த எல்லாம் ஒன்றா சேர்ந்து அது இருக்கும்போது எந்த அளவிற்கு காட்சி தேவைப்படுகிறதோ அந்த அளவுக்கு இருந்தாலே போதும் அதுவும் இது ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய்குமார் வந்து சிவன் காஜல் அப்புறம் பாருங்க மோகன் பாபு சார் மோகன்லால் பிரபாஸ் இதெல்லாம் வந்துச்சு இவங்களாம் வந்து இன்டர்வல்லு இதெல்லாம் வந்த பிறகு இந்த படம் வந்து கடைசி ஒன் ஹவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லி ஆந்தனிசனும் உண்மையிலே சந்தோஷமாச்சு இங்கே மட்டும் இல்லை ப்ரீ ரிலீஸ்லேயும் அவர் சொல்லிட்டு இருந்தார் அதை பற்றி ஏன்னா அவர் தான் முழுமையாக பார்த்து எடிட் பண்ணி இந்த வார் சீனாக இருந்தாலும் சரி காட்சிகளாக இருந்தாலும் சரி லவ் சீனாக இருந்தாலும் சரி எல்லாமே அவர் வந்து இதில் வந்து ஷெல்டன் சொல்லி யூஎஸ்லேருந்து கேமராமேன் ஷெல்டன் அவருக்கு உதவியாளர் பிரபுதேவா பிருந்தா மாஸ்டர் கொரியோகிராஃபி பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து கெச்சான்னு சொல்லிட்டு ஹாங்காங்லேருந்து ஸ்டான் கொரியோகிராஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட யுக்திகள் நிறைந்த அனுபவம் மிக்க அவர்களை வைத்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க இங்கேயும் அந்த விதத்தில் எந்த ஒரு குறை வைக்கலை அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க ஏன்னா அது கிவன் த பெஸ்ட் அந்த உழைப்பு வந்து மிக அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற படம் அந்த உழைப்புக்கு நான் சொல்கிறோம் இந்த படம் இப்படி ஓடும் அப்படி ஓடும் இவ்வளோ வசூல் செய்யலாம் சொல்ல தயாராக இல்லை ஆனால் இந்த படம் ஒரு சிறந்த படமாக மக்கள் தெரிந்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் காரணம் இப்போ வந்து சரித்திரத்திலையும் சரி வித்தியாசங்களையும் சரி நாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு சில கதைகளை நாம் சொல்ல மறந்து விடுகிறோம்னு நினைக்கிறேன் ஏன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாததை வந்து இன்ட்ரெஸ்ட் கொண்டு வரணும்னா இப்போ பொன்னியின் செல்வன்ற கதையை வந்து எல்லாரும் வந்து போய் பார்க்கணும்னு நினைக்கிறதுக்கு அதை வந்து சொல்லிவிட்டு நாங்கள் பொன்னியின் செல்வன் கதையை பற்றி எல்டர்ஸ்க்கு தெரிஞ்ச மாதிரி யங்ஸ்டர்ஸ் தெரியாது அந்த யங்ஸ்டர்ஸ் கொண்டு போய் ரீச் பண்ண நினச்சி தான் மன்னேரத்தில் அந்த படம் எடுத்துருப்பேன் அதே மாதிரி நாயனோட கதை காரஹாசி ஈஸ்வரர் இருக்குது எல்லோரும் ஒரே லைனில் கதை சொல்லிடலாம் வலது கண்ணலில் வந்து ரத்தம் வந்தது உடனே கண்ணப்படின்னு வச்சார் அப்புறம் இடது கண்ணிலையும் வந்துச்சு திருப்பி அது இன்னொரு காலம் வந்து கட்டவர் வச்சு எல்லாம் தெரியாமல் போயிடக்கூடாதுன்னு வச்சு பண்ணாரு அப்படின்னு அது ஒன்லைன் ஸ்டோரி பட் விஷு ஒரு கோணத்தில் பிஃபோர் பிகமிங் கண்ணப்பா வாட் வாஸ் கண்ணப்பா தின்னா என்னவாக இருந்தார் ஒரு வேடனாக இருந்தவர் எப்படி வந்து மாறி சிவபக்தரானா இருந்தது கதை அது ஒரு சின்ன லைனாக இருந்தால் கூட ஒரு ஒரு ஸ்டோரி ஒரு இமேஜினரி ஸ்டோரி பேக் ஸ்டோரின்னு சொல்லலாம் அது வந்து விஷ்ணுவோட கோணத்தில் ரொம்ப நாளாக விஷ்ணு வந்து ஆர்டினரியாக வந்து இது பண்ணல இஸ் காரின் டு ரிசர்ச் பெரிய புராணத்தில் சொல்லப்பட்டது இங்கெல்லாம் வந்து கண்ணப்பரை பற்றி பேசி கண்ணப்பா பற்றி பேசிருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுத்து ஒரு மிகப்பெரிய எஃபர்ட்டோடு எடுத்திருக்காரு அந்த எஃபர்ட்டுக்கு நிச்சயமாக வெற்றி வரணும்னு நினைக்கிறோன்னா அந்த உழைப்புக்கு வெற்றி வருவதற்கு உங்களுடைய அன்பு ஆதரவு இந்த திரைப்படத்துக்கு வேணும் அது மட்டும் இல்லாமல் ஃப்ளோ ஃப்ளோரை போய் இங்கே சவுத்தில் இருக்கிற காலஹஸ்தியை சேர்ந்த இந்த கண்ணப்ப நாயனரை பற்றி நம்ம அகில இந்தியாவுக்கு தெரியணும்னா இந்த கதை நிச்சயமாக அங்கே போய் சேரணும் ரெண்டாவது பக்தி மூணு மணிக்கு மேலே வேற ஒரு இதுக்கு வந்துட்டாங்க நினைக்கிறேன் இந்த பக்தியை பற்றி சொல்லியிருக்காங்க எவ்வளோ பேருக்கு பக்தி இருக்குன்றது இன்னைக்கு அந்த பக்தியை வந்து எல்லாரும் வந்து ஜோசியர் போனாலும் தெரியும் போன உங்களுக்கு அம்மா டைம் இப்போ சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க ஏன்னா நீங்கள் அத்தப்பா போய் பார்ப்போம் போய் கோயிலுக்கு போகிறோம்னு சொன்னால் அடிக்கடி ஒரு ஒரு தினமும் போய் கோயில் போகிறதோ தினமும் சாமிக்கு போகிறதோ இல்லாமல் இருக்கலாம் ஆனால் ஒரு துன்பமான நிலையோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையோ பிரச்சனையாக இருக்கும் நிச்சயமாக கோயில் போவோம் ஒரு ஜோசியர் போய் பார்த்து என்னங்க என்ன சொல்றது கட்டம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க அதெல்லாம் போய் வந்து ஒரு இறை இறைவன் இருக்கிறான் என்பதை மேலும் மேலும் சொல்லி அது ஒரு சிவபக்தி அப்படின்னு சொல்லும்போது அந்த பக்தியை பற்றி ரொம்ப அழகாக இங்கே இருக்கு ஜென்ரேஷனுக்கு இறைவன் ஆம்னி போட்டன் ஆம்னி பிரசன்ஸ் பி ஜீசஸ் ஆர் மே பி சிவா மே பி முருகன் அப்படி இருக்கும்போது கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம் நம் வழக்கப்படி அதை வந்து கடவுளை வந்து நம்ம துதித்து வணங்கி நம்ம செயல்பட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றத சொல்லுகின்ற கடமையா இருக்கு பல பேர் பாத்தீங்கன்னா இப்ப காலத்தின் ஓட்டத்துல பொருளாதார அடிப்பில் உயரும் போது நான் சொன்னேன் இப்ப ப்ரீரிலீஸ் ஈவெண்ட் கூட காந்தி யாருன்னு கேட்டாலும் கேட்டுருவாங்க ஏன்னா சோ பிஸி மேக்கிங் மணி எக்கனாமிக் க்ரோத் க்ரோத் இன் லைஃப் அவங்கள சொல்லி குற்றம் இல்லை எல்லாத்தையும் இதை தெரிஞ்சுக்கிட்டா என்ன அவசியம் எதை தெரிஞ்சுக்கணும் அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க ஆனா ஒரு ரெஸ்பான்சிபிளா இது வந்து இந்த மாதிரி கலை உலகத்தில் இருக்கும் போது கலை மூலமாக ஒரு சினிமா மூலமாக இப்போ வந்து உதாரண சக்தி சொன்ன மாதிரி பொன்னியின் செல்வன் எல்லாரும் பார்க்கணும் இந்த வந்து பிரம்மாண்டமாக திரையில் சொல்லும் போது அந்த கதையை போய் பார்க்கின்ற ஆர்வத்தை தூண்டும் போது அதை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்வார் இந்த மாதிரி கண்ணப்ப நாயனாரை பற்றி இந்த திரைப்படத்தை பார்த்த பிறகு ஓஹோ இப்படி ஒரு பக்திமான் இருந்திருக்காரா சிவபக்தவன் அப்படின்னு தெரிகிற அளவுக்கு இந்த படம் இருக்கும் ஆனால் பக்தி என்பது அவர் அவர்கள் மனதிலே தோன்றுகின்றது தான் அந்த பக்தி பரவசோடு இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற ஒரு படமாக இது அமையும் சொல்லி இந்த படத்தை உங்களுடைய ஆதரவோடு மக்கள் ஆதரவோடு இந்த படம் வெற்றி அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன் அதே சமயத்தில் ஆடியன்ஸ் வந்து எந்த படத்தை பார்த்தாலும் உங்களுடைய வியூ உங்கள் மனசில் வச்சுக்கோங்க நீங்கள் உள்ளே உட்காந்துக்கிட்டு மொபைலில் மச்சாங்க உள்ள வந்துடாதரா படம் நல்லா இல்லைன்னு சொல்லிடாதீங்க ஏன்னா அந்த மாதிரி சொல்கிறனால என்ன ஆயிடுச்சுன்னா உங்கள் வியூ மே டிஃப்ரெண்ட் இங்கே இருக்கிற சில ஆடியன்ஸ் வந்து பிரபாசருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம் சில பேர் மோகன் பாபு இருக்கான் பார்க்க உக்காந்துருக்கலாம் ஸோ உங்கள் வியூவில் இந்த படம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை அவங்கவுங்க போய் திரையரங்குக்கு போய் பிலீசார் எந்த படமாக இருந்தாலும் அவங்க வியூவுக்கு விட்டுட்டிங்கன்னா இந்த திரையுலகம் சிறப்பாக இருக்கொண்டு கூறி வரைக்கும் மனைவருக்கு மீண்டும் ஒரு நன்றி கூறி இதற்கான திரைப்படம் சிறப்பாக வருவதற்கு அந்த தயாரிப்பாளர் மோகன் பாபு விஷ்ணு இதை உழைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன் அது எடுத்து ஒரு பற்றி சொல்லி ஆகணும் வெரி டெடிக்கேட்டட் ஒர்க்கர் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அந்த படத்தை எவ்வளவு உழைச்சிருப்பான்னு எனக்கு தெரியாதுனா அது பெரிய படம் அதை வந்து டூ பிரிங் இட் டு ஒரு செம்பிளா நான் அவரே சொன்னாரு லென்த் மாதிரி தெரியும் நான் இருக்காதுன்னு அவரே சொல்றாரு ஆறு படத்தை எடிட் பண்ணியிருக்காங்க நான் எங்கே இருக்கேன்னு தெரில அது இல்லாட்டியே எடித்திரி வெட்டிருக்கேன் நான் நிச்சயமாக சென்று அவருடன் காபி சாப்பிட்டு வரேன் வேறு அதனால் நல்ல ஒரு படத்தை இந்த முயற்சி கடுமையான முயற்சி அந்த முயற்சிக்கு படம் எடுத்திருக்கோம்னு சொல்லலாம் அந்த முயற்சி வெற்றி பெற உங்களுடைய வாழ்த்துக்களுடன் நடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இதனுடைய வணங்குகின்றான் வந்து பாஸ் வந்து விவிஐபி பாஸ் வந்து வர சொல்லி எனக்கு போக முடியல வர ஏலாவது வந்து ஒரு பதிவு செய்து அனுப்பிருந்தேன் பார்த்திருப்பீர்கள் அனுப்ப தோழர் என்று நினைக்கிறேன் உங்கள தேடிட்டு தானே